வணக்கம். தன்னை சந்திக்க வந்த vijaya prbhakaran அவர்களை அருகில் அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தேமுதிகவின் தலைவரும் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான vijayanth அவர்கள் உடல்நல பாதிப்பால் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மறைந்தார். இந்த நிலையில் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் வரும் இருபத்தி எட்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு கட்சியினர் அனைவரும் வர வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijaykanth அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் இந்த முதலாம் ஆண்டு விழாவில் பங்கேற்க அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்படும் என தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijaykanth அவர்கள் தெரிவித்திருந்தார். அதன்படி இன்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை vijaya prbhakaran அவர்கள் சந்தித்தார். அப்போது விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தின பேரணியில் பங்கேற்க அழைப்பு விடுத்தார். அதேபோல் தேமுதிக துணை பொதுச் செயலாளர் சுதீஷ் அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். முன்னதாக vijayanth அவர்களது மகன் vijaya prbhakaran அவர்களை பார்த்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது இந்த சந்திப்பின் போது தேமுதிக துணை பொதுச் செயலாளர் சுதீஷ் அவர்கள்தான் முன்னிலை வகித்தார். இருப்பினும் சற்று தள்ளி தள்ளி நின்று கொண்டிருந்த vijaya prbhakaran அவர்களை அருகில் அழைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரிடம் மிகவும் அக்கறையுடன் நடந்து கொண்டார். மேலும் premalatha vijaykanth அவர்கள் குறித்தும் மிகுந்த அக்கறையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரித்திருக்கிறார். குறிப்பாக vijaya prbhakaran உள்ளிட்ட அனைவரையும் அமர வைத்து சில நிமிடங்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலகலப்பாக உரையாடியிருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் vijaya prbhakaran உள்ளிட்ட அங்கிருந்த அனைவரையும் நிகழ்ச்சிக்குள்ளாக்கியது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் கடந்து vijayanth அவர்கள் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர். குறிப்பாக அரசியல் தாண்டி vijayanth அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் நல்ல நண்பர்களாகவே இருந்து வந்தனர். vijayanth அவர்களது மறைவின் போது கூட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை நேரில் வந்து மரியாதை செலுத்தினார். அந்த அளவிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் vijayanth அவர்கள் மீது நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். இதற்கிடையே தற்போது premalatha vijaykanth அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறார். முக்கியமாக சமீபத்தில் premalatha vijaykanth அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது உடல்நலம் குறித்து விமர்சிக்கும் வகையில் பேசியிருந்தது பெரிய அளவில் சர்ச்சையானது. இப்படிப்பட்ட நிலையில் இன்றைய தினம் தன்னை சந்திக்க வந்த தேமுதிக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எல் கே சுதீஷ் மற்றும் vijaya prbhakaran உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுத்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர். அதன்படி விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தின பேரணியில் பங்கேற்க தேமுதிக சார்பில் முறைப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதால் இந்த நிகழ்வில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் தன்னை சந்திக்க வந்த vijayanth அவர்களது மகன் vijaya prbhakaran அவர்களிடத்தில் மிகவும் அக்கறையுடனும் அன்புடனும் நடந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.